முத்தையன் கட்டுக்குளம் இடதுகரை ராணுவத்தினரால் கட்டாயப்படுத்தி அழைத்துச் செல்லப்பட்டு தாக்கப்பட்ட இளைஞன் சற்று முன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் முத்தையன் கட்டுக்குளம் இடதுகரை ராணுவ முகாமில் உள்ள ராணுவத்தினரால் ராணுவ முகாமிற்கு வாருங்கள், தகரங்கள் கழற்ற வேண்டும் என அழைப்பு எடுத்து வரவழைக்கப்பட்ட ஐவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என கூறப்படுகின்றது. இதில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் மாயமாகியுள்ளார். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் இரவு வேளையில் இடம்பெற்றுள்ளது. முத்தையன் கட்டுக்குளம் இடதுகரை ராணுவ முகாமில் உள்ள ராணுவத்தினரால் ராணுவ முகாமிற்கு வாருங்கள், தகரங்கள் கழற்ற வேண்டும் என அந்த பகுதி இளைஞர் ஒருவருக்கு ஒரு தொலைபேசி இலக்கத்திலிருந்து நேற்று முன்தினம் இரவு ஏழு முப்பது மணியளவில் அழைப்பு ஏற்படுத்தப்பட்டிருந்ததாக கூறப்படுகின்றது. அதனையடுத்து இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த ராணுவ முகாம் ஒரு சில நாட்களில் விடுவிக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் அந்த ராணுவ முகாமில் உள்ள கட்டமைப்புகளை அகற்றும் நடவடிக்கையை ராணுவத்தினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் தகரங்கள் தருவதாக கூறி அப்பகுதியில் இளம் குடும்பஸ்தருக்கு ராணுவத்தினர் ஒருவரால் தொலைபேசியில் தகவல் தெரிவிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதனையடுத்து நேற்று முன்தினம் இரவு வேளையில் ஐவர் அங்கு சென்றுள்ளனர். ராணுவ முகாமிற்கு சென்ற இளைஞர்களுக்கு தடிகள் கம்பிகளால் ராணுவத்தினர் துரத்தி துரத்தி தாக்கினர் என்றும் கூறப்பட்டது. ராணுவ முகாமிற்கு பின்பகுதியில் உள்ள குளம் வரை இந்த தாக்குதல் நடைபெற்றுள்ளது. அதனால் என்ன செய்வதென்று தெரியாது ராணுவ முகாமிற்கு பின்பகுதியாக ஓடி தப்பி வந்தார்கள் எனவும் இருபதுக்கு மேற்பட்ட ராணுவத்தினர் தன்னிச்சைகளை தாக்கினார் எனவும் தாக்குதலுக்கு இலக்காகிய இளைஞர் ஒருவர் தெரிவித்திருந்தார். ராணுவ முகாமிற்கு சென்ற ஐந்து நபர்களில் நால்வர் திரும்பி வந்துள்ள நிலையில் ஒருவர் காணாமல் போயிருந்தார். இதன் பிரகாரம் இவ்வாறு காணாமல் போன இளைஞன் இன்றைய தினம் முத்தையன்கட்டு குளத்திலிருந்து சற்று முன்னர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மேலும் குறித்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கத்தனை சத்தம் கேட்க ஐயோ ஐயோன்னு கத்தனை சத்தம் கேட்க எங்களோட மற்ற மகளுக்கு ஃபோன் எடுத்தேன். நான் மகள விட்டு தான் படுத்திருந்தேன். மற்ற மகளுக்கு ஃபோன் எடுத்தது இப்படி யாரும் போனவையெல்லாம் இப்படி அடிக்கிறாங்க, ஆமி கணக்கு பேர் பிடிச்சி கத்துதுகள், ஐயோ ஐயோ காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்துதுன்னு சொல்ல. அப்போ நாங்கள் எல்லாரும் எழுப்பி ஓடி வந்தோம். நாங்கள் இந்த இந்த பிள்ளையும் எல்லாரும் வந்து பார்த்தா எல்லாம் நிற்கிறோம். இங்கே வைக்கக்குள்ள எங்களோட பேரன் ஒரு ஆளை தான் வெறுமையோட வச்சிருந்தோம். அடிச்சு அடிச்சு எங்களை கண்டுட்டும் அடிச்சு ஆமி வச்சிருந்தோம். கண்ணக்காமி ஒரு ஆக்களும் அவ்வளோ பேர்த்தும் கொட்டன் கையில் எல்லாரும் டோர்ச்சி ஃபோன் டோர்ச்சி வச்சிருந்தீங்க, மற்ற டோர்ச்சும் வச்சிருந்தவங்க. அப்போ நாங்கள் வந்து கேட்க களவெடுக்க வந்தோன்னா அப்போ நாங்கள் சொன்னோம், நீங்கள் வர சொல்லி தானே வந்தவங்க, நீங்கள் வர சொல்லி தான் அவங்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பொ பொடியனை திருப்பி அடித்து உள்ளு கொண்டு பொடியை கத்த கத்த அடித்து உள்ளுக்கு இழுத்து கொண்டு போனவையல். ஒரு கொட்டி இருக்குது, ஓ அந்த கொட்டி ஒன்று இருக்கும், அதுக்கு உள்ளே கொண்டு போனவைய இழுத்து கொண்டு போக. அப்போ நாங்கள் போய் ஆளை நாங்கள் பைபாஸில் தான் அவையில தள்ளி விழுத்தி தான் போய் நாங்கள் பறிச்சு கொண்டு வந்தோம். நாங்கள் பறிச்சு கொண்டு வெளியில் விட ஒரு இருபது பேர் இருக்கும். திருப்பி அங்கே திரட்டி கொண்டு போய் நம்ம அவையில நாங்கள் பின்னுக்கு ஆமி நடுவில் பொடியை முன்னுக்கு திரட்டி அந்த சந்தி மட்டும் போய் திரும்பி வந்துட்டாங்க. அதில் வரைக்கல எங்கட பொடியில் அதை கண்டுட்டு இந்த பக்க பக்கத்து வீட்டு பாரு சொந்தக்கார பிள்ளைகள் கண்டுட்டு தான் வந்து கேட்டது, வாங்க ஒருக்கா போய் கேட்போம்ட்டு திருப்பி அதில் வந்து கேட்ட இடத்துல அவங்ககிட்ட தான் சொல்லியிருக்காங்க, இப்படி ரெண்டு பேர்த்துக்கு நாங்கள் அடித்தோம், நாங்கள் ஒரு ஆளுக்கு சரியான அடி, அவருக்கு என்ன நடந்ததில்ல தேடி பாருங்க விடிகிறது கிடையாது.
அப்போ அவங்க தான் வந்து எங்கிட்ட சொன்னாங்க, இப்படி இப்படி பிரச்சனை நடந்திருக்கு, நீங்கள் வாங்க மதுசா அந்த பொடின்ற தா மனுஷிக்கு மதுசா பேர் அவ கூட்டிக் கொண்டே வாங்க கேம்புக்கு போக மாட்டோம். கேம்புக்கு போய் வாங்க சேரும், நாங்கள் சாமான் ஏற்றி கொண்டு இருக்காங்க அந்த இதில் தென்பில்ல சாமான் ஏற்றி கொண்டு வந்தாங்க. அப்போ நாங்கள் கூப்பிட்டு நாங்கள் சேர ஒருக்கா வாங்க அப்படின்னா ஒரு ஒரு ஆமி தான் வந்தவங்க. வரப்போ இந்த ரெண்டு பேர் பின்னால் வந்து சொன்னாங்க, நாங்கள் காணே. அப்போ நாங்கள் கேட்டோம், இப்படி மற்ற ஆளை காணையில் அவருக்கு என்ன நடந்தது? அவர் சொன்னார், நாங்கள் இவரை திரட்டி பிடிச்சி இவரை இஞ்சால கொண்டு வரைக்கல இன்னொரு ஆள் தண்ணியில் குதிச்சது எங்களுக்கு தெரியாது.